ஒருவனை அந்நாளில் அந்நாளை காணணும், சபை காணணும், இயேசு ராஜா தோன்றுகிற அந்த நாளை பார்க்கணும். இந்த பூமியில கர்த்தர் ஆயத்தம் பண்ண நாம் சுதந்திரிக்கும்படியான நாளை பார்க்கணும். இதற்காக கர்த்தர் நம்மை நடத்துகிற விதம் தேவ பிள்ளைகள் திரும்பி பார்க்க வேண்டும். நான் எதற்காக வைராக்கியம் பாராட்டுறோம்? அநேகர் தங்களை குறித்து மேன்மை பாராட்டுவார்கள். நாங்க எப்படி ஜெபம் பண்ணுவோம் தெரியுமா? நாங்கெல்லாம் ஒரு காலத்துல எவ்வளவு ஜெபம் பண்ணோம் தெரியுமா? நாங்கெல்லாம் என்ன செஞ்சோம் தெரியுமா? ஹே, நீ யாரை குறித்து வைராக்கியம் பாராட்டுகிறாய்? மோசே குறித்து வைராக்கியம் பாராட்டுகிறவனுக்கு KINGDOM MIND கிடையாது. அதனாலதான் அவங்கள நிறுத்துங்கிறான். அவங்கள ஸ்டாப் பண்ணுங்க. நம்ம கூட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் தீர்க்க தரிசனம் சொல்லணும், நம்ம கூட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்க கூடாது, அவங்கள ஸ்டாப் பண்ணுங்க. KINGDOM MIND வரணும்னா தேவனை குறித்து நமக்குள்ள டினாமினேஷன் மைண்ட் வரக்கூடாது, சர்ச் ஸ்பிரிட் வரக்கூடாது, மதம் பிடிக்க கூடாது. KINGDOM MIND, பரலோக சிந்தை வரணும். ஹல்லேலூயா. மூணு நாளைக்கு முன்னாடி ஃபாதர் பெக்மன்ஸ் அவங்களுடைய பர்த்டே, அவங்க கிட்ட ஆண்டவர் பேச வச்சாங்க. பேசிட்டு இருக்கும்போது போன் வைக்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். ஜான், நீ நினைக்கிறத விட நீ நல்லா இருப்பேனா அப்படின்னாரு. அந்த வார்த்தை இருதயத்திலிருந்து வருது. நீ நினைக்கிறத விட நீ நல்லா இருப்ப. இதாங்க இந்த KINGDOM MIND. ஒருத்தங்கிட்ட பேசும்போது, ஒருத்தங்களை பார்க்கும்போது இவங்க நல்லா இருக்கணும், இவங்க எந்த சர்ச், இவங்க அந்த சர்ச்சுக்கு போறாங்க, அப்பவும் கஷ்டம் தான். நோ, இது மோசேயை குறித்த வைராக்கியம். இன்னைக்கு நிறைய ஒரு சர்ச்சு குறித்தவர் வேற சர்ச்சு போறவங்களை பார்த்து பேச மாட்டாங்களே, சிரிக்க மாட்டாங்களே, பேசிட்டு இருப்பாங்க. ஆமா, நீங்க எந்த சர்ச்? நான் இந்த சர்ச்சு போறேன். நீங்க ஏன் சர்ச்சுன்னு நினைச்சு நான் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன். Sorry sister. இது மோசேயை குறித்த வைராக்கியம். அந்நாளை பார்க்க முடியாது. அந்த நாளை பார்க்கணும்னா உன் கண்ணுக்கு முன்னாடி நீ மோசேயை நிறுத்தாத, ஆமென், சபையை நிறுத்தாத, நீ உன்னை அழைத்த தேவனை மட்டும் நிறுத்து. சில ஆமேன்கள் வரவில்லை. கைகளை உயர்த்தி ஆமென். அந்த நாள் இன்ப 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 நாள், எந்த நேசுராஜன் வானில் தோன்றும் நாள். ஹல்லேலூயா.